அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மவர்கள் அனைவருக்கும் தமிழ் வேங்கையின் தயவு வணக்கம். இந்த காட்சி பதிவினுடைய தலைப்பை பார்க்கின்ற நம்முடைய சன்மார்க்க மெய்யன்பர்கள் பலருக்கும் கொஞ்சம் வியப்பா இருக்கலாம், சிலருக்கு எரிச்சல் கூட வரலாம். அப்படி ஒரு தலைப்பை வைக்க வேண்டிய ஒரு சூழல் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய சின்ன வயதுல நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு கதை சொல்லும்போது ஒரு ஊர்ல ஒரு ராஜான்னு சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்ப ஒரு ஊர்ல ரெண்டு ராஜா அப்படின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. அதை பற்றிய ஒரு சிறு விளக்கம் தான் இந்த காட்சி பதிவு. நம்முடைய வள்ளல் பெருமானார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவிக்கிறார். அப்படி தோற்றுவிக்கும் போது அந்த சங்கத்தினுடைய தலைவராக யார் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் முடிவு செய்கின்ற போது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே இதற்கு நிரந்தர தலைவராக நீடிப்பார்னு தான் அறிவிக்கிறார். சங்கத்தை தோற்றுவித்த நம்முடைய வள்ளல் பெருமானார் அவர்கள் அதனுடைய நிறுவனர் என்று அவர் அழைத்துக் கொள்ளவில்லை. ஏன்னா இன்றைக்கு பலரும் ஒரு நிறுவனத்தை, அமைப்பை, ஒரு கட்சியை தோற்றுவிக்கின்ற போது அதனுடைய நிறுவனர்களாக, இயக்குநர்களாக இப்படியெல்லாம் பேர் வைத்துக் கொள்வது வழக்கம். ஆனா வள்ளல் பெருமானார் அப்படி தனக்கு எந்த விதமான அடையாளத்தையும் அந்த சங்கத்திற்குள் கொண்டு வரவில்லை. கூட இருந்த உடனிருந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள், அதனுடைய முக்கிய முக்கியஸ்தர்கள், அவருடைய முதன்மை சீடர்கள் தான் வள்ளலாருக்கு அந்த தர்மசாலையினுடைய தலைவர் என்ற பெயரைத்தான் சூட்டினார்களே தவிர சங்கத்துக்கான எந்த விதமான அடையாளத்தையும் வள்ளல் பெருமானாரும் சூட்டிக்கொள்ளவில்லை, உடனே இருந்தவர்களும் அப்படி அழைக்கவில்லை. அதுக்கு காரணம் முக்கியமா என்னன்னா, இந்த சன்மார்க்க சங்கத்திற்கு ஒரு தலை சரியான ஒரு தலைமை தேவை. அது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். மனித தரத்தில் இருக்கிற நாம யாரும் இந்த சங்கத்தை நிர்வாகம் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு புரிதலில் கடவுளையே தலைமை தலைவராக வைக்கிறார். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த சங்கத்துக்கு சரி தலைவர் அவர் என்றால் அதுக்கு அப்புறம் துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், செயற்குழு, பொதுக்குழு அப்படிலாம் பரவலாக உறுப்பினர் சேர்க்கை நடந்துச்சா, பொறுப்பு வழங்கப்பட்டதான்னு கேட்டா அதுவும் கிடையாது. வள்ளலார் கூட இருந்த சீடர்கள், சன்மார்க்க சங்கத்தவர்கள், மாணவர்கள் யாருக்கும் எந்த பொறுப்பும் வழங்கல. அப்படின்னா அவங்க எல்லாம் என்னவா இருந்தாங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு விதிமுறையை, தெளிவான ஒற்றை விதிமுறையை வள்ளல் பெருமானார் வகுத்திருக்கிறார். அது என்னவென்றால், உயிர் இரக்கம் உள்ள அனைவருமே சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் தான். இந்த ஒரே ஒரு தகுதி இருந்தா போதும், அவர்கள் யாராக வேண்டுமானால் இருக்கலாம், எந்த தேசத்தவராக இருக்கலாம், எந்த மொழி பேசுபவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உயிர் இரக்கம் இருந்தால் இந்த சங்கத்தினுடைய அங்கத்தினராக இருப்பதற்கு முழு தகுதி பெற்றவர் என்கின்ற இந்த ஒற்றை தகுதியோடு அவர் நிறுத்திக் கொள்கிறார். அப்ப வள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தவிர வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த அந்த சங்கத்திற்கு வேறு யாருமே எந்த பொறுப்பும் வரவில்லை. இப்ப இந்த சங்கம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதனுடைய பொறுப்பு, தலைமை பொறுப்பு என்பது தமிழக அரசு. அப்ப தமிழக அரசினுடைய கீழ் இருக்கக்கூடிய ஒரு சங்கமாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனா இன்றைக்கு அந்த சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அதாவது ஒரு நூறு ரூபாய் நீங்க செலுத்துனீங்கன்னா ஒரு ஆண்டு சந்தாதாரர் நீங்க ஆகலாம். ஐநூறு ரூபாய் செலுத்துனீங்கன்னா பத்தாண்டு சந்தாதாரர் அல்லது ஆயுள் சந்தாதாரர் என்கின்ற அளவுல அவங்க ஐநூறு ரூபாயை வசூலிச்சு அந்த ஆயுள் சந்தாதாரர் அப்படின்ற முறையில அவங்க வசூலிக்கிறாங்க.
ஆக வள்ளலார் சொன்ன அந்த உயிர் இரக்கன்ற கோட்பாடு இவங்க முற்றாக எடுத்துவிட்டு காசுள்ளவர்கள் யாராக இருந்தாலும் இந்த சங்கத்துக்கு பொறுப்புக்கு வரலாம் அல்லது உறுப்பினராக சேரலாம் என்கின்ற தகுதியோடு இன்றைக்கு அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது முற்றிலும் தவறானது என்பதை நாம் பல இடங்கள்ல சுட்டி காட்டுகிறோம், மீண்டும் இங்க சுட்டி காட்டுறோம். அப்ப இதுதான் வள்ளலார் தோற்றுவித்த சங்கத்தினுடைய ஒரு சுருக்கமான ஒரு நிகழ்வு வரலாறு. இப்ப அடுத்ததாக வர்றேன். இப்ப ஒரு ஊர்ல ரெண்டு ராஜான்னு சொன்னோம் இல்லையா, ரெண்டாவது ராஜா கதைக்கு வரும். இப்ப இந்த வடலூர் தலைமை, அப்ப இப்ப வள்ளலார் இன்னொரு விஷயத்தை பண்றாரு. என்னன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தஞ்சுல சங்கத்தை தொடங்குறாங்க. பதினெட்டு ஏழு, அதாவது ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு அவருடைய தோற்றுவித்த சங்கம், சாலை, சபை இது மூன்றுக்குமே பெயர் மாற்றத்தை அறிவிக்கிறார். அப்ப சங்கத்துக்கு என்ன பெயர் மாற்றம் வருதுன்னா ஆஹ் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு வருது. அப்ப அந்த வேதங்கிற வந்துச்சு இல்லையா, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சமரச வேத தர்மசாலைங்கிறத அந்த வேதங்கிற சொல்லை எடுத்துட்டு சமரச அப்படிங்கிற சொல்லு கொண்டுட்டு வர்றாங்க. அடுத்தது சுத்த சன்மார்க்க ச-, சத்திய சங்கம் அப்படிங்கிறதையும் கொண்டுட்டு வர்றாங்க. அப்ப சில வார்த்தைகளை நீக்கிறாரு, சில புதிய சொற்களை சேர்க்கிறாங்க. அப்ப புதிய பேர் என்ன வருது? சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிறதான் வருது. அப்ப வள்ளல் பெருமானார் அந்த பெயர் மாற்றம், பெயர் திருத்தம் கொண்டு வருகின்ற போது கூட வடலூர் தலைமை அப்படின்னு கொண்டுட்டு வரல. ஏன் கொண்டுட்டு வரலன்னா, உலகத்துல நாம வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த அந்த சங்கம் மட்டும்தான் தலைமைச் சங்கமாக அதிகாரப்பூர்வமாக இருக்க போகுதுன்னு வள்ளல் பெருமானார் நம்பினார். அதனால அதுக்கு பெயர் மாற்றம் வரும்போது கூட வடலூர் தலைமை என்கிற சொல்லை அவர் கொண்டுகிட்டு வரவில்லை. ஆனா பின்னாடி வந்தவங்க என்ன பண்ணாங்க? பின்னாடி வந்தவங்கன்னா யார்? ரெண்டு பேரை நான் சொல்றேன். ஒன்று படப்பை பாலகிருஷ்ணன், இன்னொன்று அருள் நாகலிங்கம் அவர்கள். முதல்ல படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா என்ன செஞ்சார் அப்படின்றத நம்ம சுருக்கமா பார்க்கலாம். அவர் ஒரு கையேடு போட்டிருக்காரு. இந்த இதுதான் வந்து வடலூர் தலைமைச் சங்கம், அவங்க வச்சிருக்கிற ஒரு தலைமைச் சங்கம், அந்த சங்கத்தினுடைய ஒரு வழிகாட்டுதல் கையேடு. இந்த கையேட்டுல சங்கத்தை எப்ப தோற்றுவித்தாரு அப்படிங்கிறத அவர் குறிக்கிறார். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சங்கம் முறையாக பதிவு செய்யப்பட்டது. எங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க? இப்ப கடலூர் மாவட்டத்தினுடைய பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. நீங்க இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தோற்றுவித்த அந்த சங்கம் எந்த பதிவாளர் அலுவலகத்திலையும் பதிவு செய்யப்படவில்லை, பதிவு செய்யவும் முடியாது. அப்படின்னா காரணம் என்னன்னா, சங்கத்துக்கு இந்த சங்கத்துக்கு படப்பை பாலகிருஷ்ணன் தலைவர், மனித தரத்தில் உள்ளவர். ஆனா அந்த சங்கத்துக்கு யார் தலைவர்? வள்ளல் பெருமானார் தோற்றுவித்ததுக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், சர்வ வல்லமை பொருந்தி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அவர் அந்த சங்கத்தை தோற்றுவித்த காலத்தில், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல சங்க பதிவு சட்டமும் கிடையாது, அறக்கட்டளை பதிவு சட்டமும் கிடையாது. இதெல்லாம் மனித தரத்தில் மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட சங்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள். இந்த சட்டங்க திட்டங்களுக்கு எதுவும் கட்டுப்படாத ஒரு மேலான சங்கம் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கம், வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த சங்கம். ஆக இந்த அது பதிவு செய்யப்படாத, உலகத்திலே பதிவு செய்யப்படாத ஒரு சங்கம். இந்த சங்கம் இவங்க கடலூர் பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்படி பதிவு செஞ்சுட்டு பின்னாடி பேர் மாற்றமும் செய்யறாங்க. எப்படி பேர் மாற்றம் செய்தாங்கன்றதையும் அவரே குறிப்பிடுறார். பார்வதிபுரம் சன்மார்க்க சங்கத்தவர்கள் மேற்படி சங்கத்தின் பெயரை அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டில் வள்ளலார் அருளிய அந்த சங்கம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்ல படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா எழுதுறாரு, தலைமை சங்கம் அப்படின்னு எழுதுறாரு. வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல பேர் மாற்றம் அறிவிக்கின்ற போது தலைமைச் சங்கம்னு பிராக்கெட்ல அவர் கொடுக்கவே இல்லை. ஆனா இவங்க அதை வேணும்னே அல்லது முறைகேடாக தவறாக இவங்க என்ன பண்றாங்க, அதுதான் தலைமைச் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ற பெயரானது, அந்த தலைமைச் சங்கம் என்ற பெயரானது வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதாவது அந்த பே அந்த வள்ளலார் தோற்றுவித்த அந்த சங்கத்தை தான் நாங்க இப்படி பெயர் மாற்றம் செய்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நாங்க வந்து கடலூர் பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செஞ்சோம் அப்படின்னு சொல்றாரு. ஆக இது எப்படி ச- சரியாக இருக்கும்? இந்த சங்கத்துக்கு தலைவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இந்த ச- இந்த சங்கத்துக்கு பேர் மாத்தின பிறகு தலைவர் படப்பை பாலகிருஷ்ணன். அந்த சங்கத்தை பதிவு பண்ணவே இல்லை. வள்ளலாருக்கு தெரியாது அந்த சங்கத்தை பதிவு பண்ண முடியுமா முடியாதுன்னு. இப்ப இவரோட படப்பை பாலகிருஷ்ணன் அடிப்படையில சொல்றதை பார்த்தா சங்கத்துக்கு தலைவரா இருக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய பேரை நீக்கிட்டு படப்பை பாலகிருஷ்ணன் பேரை போட்டுக்கிட்டாரு. போட்டுக்கிட்டு அந்த அந்த வள்ளலார் தோற்றுவித்த சங்கம் தான் நான் வச்சுக்கிற சங்கம், நான் வச்சிருக்கிற சங்கத்துக்கு முந்தைய பேர் தான் வள்ளலார் வச்சிருந்த சங்கம் அப்படின்ற ஒரு நாடகத்தை இவங்க நடத்துறாங்க இந்த புத்தகத்தின் மூலமாக. இது பின்னாடி இப்ப பாருங்க, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நீக்கிட்டாரா படப்பை பாலகிருஷ்ணன்? வரலாறு திரும்புது. படப்பை பாலகிருஷ்ணன் இவங்க எல்லாம் நீக்கிட்டாங்க. இப்ப அவரு இப்ப இருக்கிற இடமே தெரியாத போயிட்டார். இப்ப அந்த சங்கத்துக்கு யார் தலைவர்னா ஐயா ஈரோடு அருள் நாகலிங்கம் தலைவரா இருக்கிறார். இப்ப அவரு தான் இந்த சங்கத்துக்கு தலைவர். அதை தான் நான் சொல்றேன். அதாவது ஒரு ஊர்ல இப்ப ஒரு ராஜா இல்ல, ரெண்டு ராஜாக்கள். இது இப்ப இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு செய்தி சார், நீங்க எல்லாம் இப்ப வந்து இங்க சன்மார்க்க சங்கத்துக்கு புதுசா வந்திருக்கிற இளைஞர்கள் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் எங்களுடைய நம்முடைய முன்னோர்கள் சன்மார்க்க பெரியவர்கள்லாம் சொன்னதை தான் நாங்க வழி வழியாக பின்பற்றி கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இன்னொரு புத்தகம் நான் காட்டுறேன், நான் கண்ட நான் கண்ட வடலூர் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னா நம்முடைய ஊரனடிகள் ஐயா. சன்மார்க்க சங்கத்திற்கு சன்மார்க்கத்திற்காக கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தைந்து ஆண்டு காலம் தொண்ணூறு வயதுக்கு மேல வாழ்ந்தவர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்புதான் மறைந்தாரு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை நான் கண்ட வடலூர் அப்படிங்கிற புத்தகத்துல அவர் ஒரு குறிப்பிடுறாரு. பக்கம் ஒன்பதுல தலைமைச் சங்கம்ங்கிற தலைப்பு உள் தலைப்பை கொடுத்து குறிப்பிடுறாரு. அதுல குறிப்பிடுறாரு, வள்ளல் பெருமானாரால் நிறுவப்பெற்ற முதற் சங்கமே அது. அதாவது இந்த புத்தகத்தை நீங்க எப்படி பார்க்கணும்னா, அவர் வந்து வடலூர் தலைமை, இந்த வடலூர் தெய்வ நிலையங்கள்லாம் எதிர்காலத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு கற்பனையில ஒரு கனவு காண்றார். நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த வார்த்தையை, கற்பனையில ஒரு கனவு காண்றார். அந்த கனவுல இந்த வடலூர் தெய்வ நிலையங்கள்லாம் எப்படி மேம்பட்டு இருக்குங்கிற அந்த கனவினுடைய கனவு காணும் போது வருகின்ற செய்தி இது. அப்ப வடலூர் இன்னும் மேம்பட்டு இருக்கும், நிறைய வளர்ச்சி பெற்று இருக்கும், நிறைய மக்கள்லாம் உலக மக்கள்லாம் திரண்டு வர்றாங்க. அப்படி வருகின்ற போது இந்த சங்கம் சன்மார்க்க சங்கம், வள்ளலார் தோற்றுவித்த சங்கம் அரசு கட்டுப்பாட்டுல இருக்காது, சன்மார்க்க சங்கத்தவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவர் எழுதுறாரு. அப்படி எழுதும் போது அவர் குறிப்பிடுறார், வள்ளல் பெருமானார் நிறுவப்பெற்ற முதற் சங்கமே அதுவரை தர்மசாலையில் பெயரளவில் நடந்து வந்த அந்த சங்கமே தலைமைச் சங்கமாக கொள்ளப்பட்டது.
அது வரைக்கும் அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கு இல்லையா? இப்ப சன்மார்க்க சங்கத்தவர்கள் எடுக்கிறாங்களாம். அகில உலக சன்மார்க்க சங்கமும் உலக மையமும் கலைக்கப்பட்டன. அங்க யாரும் அந்த நேரத்துல வச்சிருக்காங்க போல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அகில உலக சன்மார்க்க சங்கம் இப்பயும் வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் அகில உலக சன்மார்க்க சங்கம். நான் இப்ப கூட ஒரு விஷயத்த சொல்றேன், இந்த அகில உலக ஆஹ் எல்லாம் கூட முட்டிட்டு ஆஹ் இப்ப தலைமைச் சங்கம்னு வச்சிருக்கிறாங்க, அகில உலக சன்மார்க்க சங்கம், இதெல்லாம் கடந்துட்டு வள்ளல் வள்ளலார் பேருபதேசரை சொல்றாரு இல்லையா, என்னுடைய அறிவு முன்னாடி சொற்பமாக அற்பமாக இருந்த சிற்றறிவாக இருந்தது, இப்ப என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கும் அப்பால் கடந்திருக்கிறதுன்னு சொல்றாரு இல்லையா? அதனால உலக சன்மார்க்க சங்கம்னு கூட வைக்காம அண்டாண்டங்களுக்கும் அப்பாலும் கடந்திருக்கின்ற சன்மார்க்க சங்கம் கூட பேர் வச்சுக்கோங்க. ஆனா அப்படி வைத்தாலும் அந்த சங்கம் வள்ளலார் தோற்றுவித்த இந்த சங்கத்துக்கு கீழான சங்கம் தான், இந்த சங்கத்துடைய கிளை சங்கம் தான் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஊரனடிகள் திட்டவட்டமாக இங்க அறிவிக்கிறார். அவர் சொல்றாரு பாருங்க, இந்த வள்ளல் பெருமானார் நிறுவப்பெற்ற சாலையில் இருந்து வந்த முதற் சங்கமே அகில உலகத்திற்கும், இன்னும் சொல்ல போனால் அண்டாண்டத்திற்கும், நான் சொன்ன மாதிரி அண்டாண்டத்திற்கும். ஏன் இவர் அண்டாண்டம்னு சொல்றாரு? வள்ளல் பெருமானார் சொன்னார்ல, அண்டம்ங்கிறது ஒண்ணுதான், ஓர் அண்டங்களுக்கும் மேல இருக்கிறத வள்ளல் பெருமானார் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாக்குறாரு. அப்பதான் அதனாலதான் அண்டாண்டங்களுக்கும் அப்பால் அறிவு கடந்திருக்குன்னு சொல்றாரு. அதை படிச்சதுனாலதான் ஊரனடிகளும் இந்த வார்த்தை அண்டம்னு போடாம அண்டாண்டம்னு சொல்லி போடுறாரு. அண்டாண்டத்திற்கும் தலைமைச் சங்கமாக ஏற்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் உள்ள சன்மார்க்க சங்கங்கள் எல்லாம் இதன் கிளைகளாயின. இனி அமைக்கப்பெறும் சங்கங்கள் எல்லாம், இனி அமைக்கப்பெறும்னா எப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அமைச்சார் இல்லையா நம்ம படப்பை பாலகிருஷ்ணன், அந்த சங்கம் உட்பட இதனுடைய கிளை சங்கமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, இது வந்து நிலவுல நிலாவுல போயிட்டு சங்கம் ஆரம்பிச்சாலும், சந்திர மண்டலத்தில் ஒரு சன்மார்க்க சங்கம் அமைந்தாலும் அதுவும் இதன் கிளை சங்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய யார் சொல்லியிருக்கிறாரு, ஊரனடிகள் ஐயா முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறார். இப்ப இதெல்லாம் முன்னாடி இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய நிலைப்பாடெல்லாம் அதை பின்பற்றி தான் நாங்க சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்திருக்கிறோம், அதை வழிபட்டு கொண்டு வழிநடத்தி கொண்டு வருகிறோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லுகின்ற படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா ஆகட்டும், அருண் நாகலிங்கம் ஐயா ஆகட்டும், யாராக இருந்தாலும் முதல்ல ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். முன்னாடி இருந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் பெரியவர்கள் சொன்ன வழியை பின்பற்றி நீங்க சங்கத்தை இப்ப முறைப்படுத்துங்கன்னு நான் சொல்றேன். வடலூரில் ஏற்படுத்துகின்ற இப்ப நீங்க என்ன இன்னொரு வாதம் வைக்கலாம், ஐயா இப்ப தர்மசாலை தர்மசாலைக்குள்ள ஒரு அலுவலகமாக நம்முடைய வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த அந்த சங்கம் இருக்குது, அது அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு, அது எப்ப நம்ம சன்மார்க்க சங்கத்தவர் கைக்கு வருதோ அப்ப நாங்க எங்க சங்கத்தை கலைச்சிடறோன்னு கூட நீங்க சொல்லலாம். சரி, கலைச்சிட்டு போங்க, அதை கிளை சங்கமா கூட வச்சுக்கோங்க. ஆனா இப்ப நீங்க வச்சிருக்கிற பேர் என்ன, வடலூர் தலைமைன்னு வச்சிருக்கிறீங்க. ஆனா வடலூர்லயா நீங்க இயங்குறீங்க? இப்ப சர்வதேச மாநாடு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி அரசாங்கம் நியம ஒரு மாநாட்டை கூட்டுறாங்க. அந்த மாநாட்டுக்கு நீங்க ஆள் சேர்க்கிற பணியை தொடங்கி இருக்கிறீங்க. அந்த பணி தொடங்கும் போது வடலூர் தலைமைக்கு ஒரு அரசு ஒரு அலுவலகம் இருக்குது. எங்க இருக்குது? வடலூர்லயே வச்சிருக்கிறீங்க. பேரளவுக்கு ஒரு அட்ரஸை கொடுத்துருக்கீங்க. அந்த இடத்துலயே நீங்க வந்து எல்லாரையும் வர சொல்றீங்க, பூர்த்தி விண்ணப்பத்தை பூர்த்தி பண்றீங்க, ஆள் சேர்க்கிற பணி நடக்குது. உங்களுடைய கிளினிக்ல நீங்க வச்சிருக்கிற ஈரோடு மருத்துவமனை வளாகத்துக்குள்ள நீங்க வந்து ஒரு சங்கத்தின் உங்களுடைய சங்கத்தினுடைய அலுவலகத்தை வச்சிருக்கிறீங்க. அப்ப பேரளவுக்கு நீங்க வடலூர் தலைமைன்னு வச்சிருக்கிறீங்களே தவிர செயல்பாடு பூரா ஈரோடு வச்சிருக்கிறீங்க. அப்ப ஈரோடு சங்கம்னே அறிவிச்சுட்டு போலாம்ல. நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன். வடலூர் தலைமைன்னு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சிக்கல் நீடித்துக் கொண்டே இருக்கும், உங்களுக்கான விமர்சனம் குறையாது. இதை நான் திரும்ப திரும்ப ஏதோ அருள் நாகலிங்கத்துக்கும் எனக்குமான தனிப்பட்ட பகையாக இதை எதுவும் பார்க்கவே வேண்டாம். நான் சொல்கின்ற சம்பவங்கள் அனைத்தும் வரலாற்றினுடைய தொடர்ச்சி, வரலாற்றினுடைய பதிவுல இருந்தே தான் நான் உங்களுக்கு ஒவ்வொன்றாக சொல்கின்றேன். இதை முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமைச் சங்க நிர்வாகிகள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சில நாட்களுக்கு முன்னாடி இதுக்கு முந்தைய வீடியோ ஒரு பதிவு போட்டதுக்கு பிறகு அருள் நாகலிங்க ஐயாவே என்கிட்ட தொலைபேசியில தொடர்பு கொண்டாரு. அவர் வந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் இயல்பா பேசினார். இந்த நிலைப்பா அவருடைய நிலைப்பாட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு வரும்போது தலைமைச்சங்க நிர்வாகிகள் யாரும் ஒத்துழைக்கலைங்கய்யா, தான் சங்கத்தினுடைய பேரெல்லாம் மாத்தலாம்னு தான் சொன்னேன், நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி இது ஒரு கூட்டமைப்பா கூட வைக்கலாம்னு சொன்னேன், ஆனா யாரும் ஒத்துழைக்க ஒத்துழைக்கல அப்படின்னு சங்க நிர்வாகிகள் மீதான பழியா தான் அவர் சொல்றாரே தவிர அது வந்து இவர் ஒரு விளக்கம் கொடுக்கணும். நிச்சயமா அப்படி கொடுத்து சங்கத்தினுடைய பேரை மாற்றி ஒரு கூட்டமைப்பாக அதை வைங்க, அல்லது உங்களால முழுமையா செயல்பட முடியலன்னா ஈரோடு அளவுல இருக்கக்கூடிய சங்கமாக வைங்க. எந்த சங்கமாக இருந்தாலும் அந்த சங்கத்துக்கு நான் இப்ப அருள் நாகலிங்கத்துக்கு மட்டும் சொல்லவில்லை, இந்த சன்மார்க்க சங்கத்துக்கு எல்லா பகுதியிலும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த சங்கத்துக்கு தலைவராக தயவு செய்து நம்மளை யாரும் நியமிச்சுக்க கூடாது. அந்த பகுதியில் யாராவது நீங்க முன்னெடுக்கிறீங்கன்னா ஒண்ணும் ஒருங்கிணைப்பாளர்னு போட்டுக்குங்க, அல்லது வேற ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வாங்க. சங்கத்துக்கு தலைவர் என்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். வள்ளலாரே அறிவிச்சிட்ட பிறகு நாம எப்பயுமே ஒரு சங்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் அது இருக்கக்கூடாது. எனவே இந்த இரண்டு தலைமை என்பது, ரெண்டு ராஜாக்கள் என்பது ஒரு ராஜா, ஒற்றை ராஜாக்கள் தான் அப்படின்றத முதல்ல இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதான் இந்த முக்கியமான பதிவு. அப்புறம் வேற ஒரு முக்கியமான செய்தி, இப்ப அண்மை காலங்கள்ல நம்ம அன்பர்கள் ஆர்வத்துல, ஆர்வன்றதை விட அது ஆர்வ கோளாறுன்னு தான் நம்ம சொல்லணும், வரலாறு தெரியாமல் ஆஹ் சத்தியஞான சபை இருக்கு இல்லையா, அந்த எட்டு கதவுகளையும் திறந்து விட்டு எட்டு இடத்துலயும் நீங்க வழிபாடு காட்டணும், ஜோதி வழிபாட்டை எட்டு இடத்துலயும் காட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அப்படி வள்ளலார் சொன்னாரா? முதல்ல எட்டு வழின்னா எட்டு இடத்துல படிக்கட்டு இருக்குதா? இது பற்றி எல்லாம் விரிவாக அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.